ஹாய் வியூவர்ஸ், நாம இப்ப தமிழ் விடுகதைகள் பார்க்க போறோம். தெரிஞ்சவங்க விடைய கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம். அது என்ன? விடை அன்னாசிப்பழம். கையும் இல்லை, காலும் இல்லை, ஓட்டிக்கொண்டே இருப்பேன். நான் யார்? விடை நேரம். நிலத்தில் முளைக்காத செடி, நிமிர்ந்து நிற்காத செடி. அது என்ன? விடை தலைமுடி. வாயிலிருந்து நூல் போடுவான், மந்திரவாதி இல்லை, கிளைக்கு கிளை தாவுவான். ஆனால் குரங்கு இல்லை, வலை விரித்து பதுங்கி இருப்பான், ஆனால் வேடன் இல்லை. அவன் யார்? விடை சிலந்தி. மழையோடு வருகின்ற மஞ்சள் புறாவை வெட்டினால் ஒரு சொட்டு ரத்தம் கூட வராது. அது என்ன? விடை ஈசல். கூரை வீட்டை பிரித்தால் ஓட்டு வீடு. ஓட்டு வீட்டுக்குள்ளே வெள்ளை மாளிகை. வெள்ளை மாளிகையின் நடுவே ஒரு குளம். அது என்ன? விடை தேங்காய். தொப்பி போட்ட காவல்காரன் உரசி விட்டால் சாம்பல் ஆவான். அவன் யார்? விடை தீக்குச்சி. இவனும் ஒரு பேப்பர் தான். ஆனால் எப்பவும் மதிப்போடு இருப்பான். அவன் யார்?
விடை பணம். தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான். அவன் யார்? விடை தொலைபேசி. கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது. அவன் யார்? விடை நிழல். சரி வியூவர்ஸ், அடுத்த வீடியோவ்ல பார்ப்போம். தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.